ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது குலதெய்வம் கோயிலில் தான் இருக்கோம். பதிமூணாந்தேதி எடுத்த விழாக்கு. அன்றைக்கி பௌர்ணமி, சங்கராந்தி வேறு. அவருக்கு லீவ் இல்லை. அதனால் வந்து காலையில் பர்மிஷன் போட்டு நேரமே கிளம்பிட்டோம். ஆறரை மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பசங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு தான் போனோம். மாவிளக்கு எடுத்திருந்தேன் பௌர்ணமிங்கனால. தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, மாலை எல்லாமே வாங்கிட்டு போயிட்டேன். மாவிளக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிட்டேன். நேரமே எழுந்திரிச்சி வீட்டில் தீபம் போட்டு குலதெய்வம் கோயிலில் பௌர்ணமிக்கு மாவிளக்கு எடுக்கலாம், சரி தை பிறகுது அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு திருப்தியாக இருந்தது. மாவிளக்கு எடுத்தாச்சு. அங்கே போனோடனே சாமிக்கு அபிஷேகம் ஆச்சு. அபிஷேகம் பார்த்துட்டு அலங்காரம் பார்த்துட்டு தான் மாவிளக்கு ரெடி பண்ணோம். ரொம்பவுமே மனசுக்கு நிம்மதியாகவும் திவ்யமாகவும் இருந்தது. காலையில் நேரம் வந்து ரொம்ப மனசுக்கு ஆத்ம திருப்தியாக இருந்தது. அம்மனை பார்க்கவே அவ்வளோ அலங்காரமாக இருந்துச்சு. இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்துட்டு. Okay friends, bye, thank you.
இல்லை, உடச்சு போட்டு தேங்காய்.